ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு சனிக்கிழமை வந்து சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயமே ஒரு நல்ல விஷயத்த சொல்லி நம்ம ஆரம்பிச்சிடலாம். நம்ம நேத்து தான் வந்து ஈரான்ல என்ன சொல்லியிருந்தோம், ஈரான்ல வந்து ஐநாவிலிருந்து வந்து செக் பண்ண போறாங்க, அங்க வந்து அணு ஆயுதம் இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்க போறாங்கன்னு சொல்லியிருந்தோமா. ஆனா நேத்து இன்னொரு சம்பவம் ஈரான்ல ரொம்ப பெருசா நடந்திருக்குது. அது இன்னைக்கு பார்த்தா தலைப்பு செய்தியா போய் கொண்டிருக்குது. என்னன்னா, அங்க வந்து ஈரான்ல வந்து இருந்த 70 மொசாட் ஆட்களை ஆட்டு மந்தைகள் மாதிரி வந்து இருந்திருக்காங்க. இருந்து எல்லா தகவலையும் திருடிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா இஸ்ரேலுக்கு கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அவங்கள கையும் களவுமா புடிச்சிருக்காங்க. புடிச்சது மட்டும் இல்ல, வச்சு செஞ்சிருக்காங்க. இப்ப யாருமே உயிரோட இல்ல. 70 பேர்த்த, அதுவும் மொசாட்டை சேர்ந்தவங்கள ஒரே நாள்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுலயும் வந்து பார்க்கும்போது அமெரிக்கால இருந்து வந்து ஐநால இருந்து வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நாள்ல கூட இந்த வேலையை வந்து அவங்க ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. பார்க்க போனா அதை விட இது வந்து மிஞ்சக்கூடிய செய்தியாக மாறிடுச்சு. இந்த இடத்துல நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும், 70 பேர்த்த ஈரான்லயே வச்சு புடிச்சிருக்காங்கன்னா அவ்வளவுதான் ஆட்களான்னு கேட்டா இன்னும் அதிகமானவங்க ஈரானுக்குள்ள இருந்துட்டு தான் இருக்காங்க. லெபனான்குள்ள, துருக்கிக்குள்ள, ஈரான்குள்ளன்னு சொல்லிட்டு எல்லா பக்கம் என்ன பண்ணிருக்காங்கன்னா நிறைய மொசாட் ஆள்களை உள்ள விட்டுதான் வச்சிருக்காங்க. காசாக்குள்ளதான் கம்மின்னு சொல்லணும். காசாக்குள்ளதான் ஆட்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே ரொம்ப கம்மி. ஆனா லெபனான்லயும் சரி ஈரான்லயும் சரி, ஏன்னா ஈரான்ல வந்து இஸ்மாயில் ஹனியா அவர்கள்லாம் வந்து கொல்லப்பட்டதுக்கு காரணம் யாரு? அங்க இருக்கக்கூடிய உளவாளிகள் தான். அதே மாதிரி லெபனான்ல வந்து நஸ்ருல்லா அவர்கள் கொல்லப்பட்டதுக்கு காரணம் யாரு? அங்க இருக்கக்கூடிய உளவாளிகள் தான். உளவாளிகள்னு சொல்லணும், சும்மா நம்ம படத்துல பாக்குற மாதிரி ஏதோ காய்கறி வித்துட்டு இருப்பாங்க, அப்படி கடை வச்சுட்டு இருப்பாங்க, அப்படி இருந்துட்டு யதார்த்தமா வந்து தகவலை கொடுத்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்க கூடாது. ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ஈரான்ல ஒரு டீம் ஃபார்ம் பண்றாங்க. எதுக்காகன்னு பார்த்தா தொடர்ந்து நம்மளுடைய சயின்டிஸ்ட் எல்லாம் இறந்துட்டே இருக்காங்க. யாரெல்லாம் அணு ஆயுதம் சம்பந்தமான வேலைகள் செய்யறாங்களோ அவங்களெல்லாம் குறி வச்சு என்ன பண்ணிடுறாங்க, கார்ல போகும்போது எதையாவது பண்ணிடுறாங்க, சாப்பிடும்போது விஷத்தை வச்சு விட்டுறாங்க, இப்படியே பண்ணிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அவங்களுடைய ஜெனரல் அவர்கள் கூட வந்து இறந்துருந்தாங்க. அதனால என்ன பண்ணாங்க, ஒரு டீமை ஃபார்ம் பண்றாங்க ஈரான். இது ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி நடந்தது. அப்ப ஃபார்ம் பண்ணி கண்காணிக்க சொல்றாங்க. ஆனா அந்த டீம்னால எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. பாக்குறாங்க, ஒரு மாசம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு, எதையாவது யாரையாவது கண்டுபிடிச்சு சொல்லுவாங்கன்னு பார்த்தா சொல்லவே மாட்டேங்கிறாங்க. உடனே வந்து இவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. சந்தேகம் வந்து அவங்கள ரகசியமா ஃபாலோ பண்ணி பாக்குறாங்க. அப்பதான் தெரியுது அந்த டீம்ல இருந்த பாதி பேத்துக்கு மேல மொசாட் தானாமா. அது இல்லாம அந்த டீமை யார் வந்து நிர்வகிச்சுட்டு இருந்தாங்களோ அந்த தளபதியே மொசாட் தானாமா. அப்படின்னா யோசிச்சுக்கணும், இவங்க ஒரு சாதாரண மனிதர்கள் மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. அங்க இவங்களுடைய படைகள்ல IRGCயே நீங்க மொசாட்டுடைய ஆட்களை கண்டுபிடிங்கன்னு சொல்லி ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி விடுதுன்னா அவங்க எந்த அளவுக்கு ஒரு பெரிய அபிஷியல்ஸா இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய இடத்துல கொண்டு போய் வைக்கிற அளவுக்கு வந்து இஸ்ரேல் வந்து ஆட்களை அனுப்பியிருக்கோம். அது ஒரு நாள்ல நடக்காது. அவங்க எல்லாம் பல வருஷமா அங்கதான் இருந்துட்டு இருப்பாங்க. 20 வருஷம் 30 வருஷம் கூட ஈரான்குள்ளேயே இருந்துட்டு இருப்பாங்க. அப்படி வந்து பல வருஷமா இருக்கும்போது அவங்க மொசாட்டுடைய ஆள் தான் சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறது கூட கஷ்டம். அதனாலதான் அவங்களவே ஒரு டீமா ஃபார்ம் பண்ணி அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு அமுச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த டீம் எல்லாம் வந்து கலைச்சிட்டு இனி அந்த வேலையே செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அந்த சமயத்துல ஒரு 25 பேர்த்த வந்து தூக்குல போட்டாங்க. ஒரு 40 பேத்துக்கு மேல வந்து சிறையில போட்டாங்க. இன்னும் அவங்க சிறையில தான் இருந்துட்டு இருக்காங்க.
ஆனா இப்ப மறுபடியும் வந்து நஸ்ருல்லா அவர்களுக்கு பின்னாடி இது இனி சரிப்பட்டு வராது. ஏன்னா லெபனான் ஃபுல்லா என்ன நடந்துட்டு இருக்குன்னா, தொடர்ந்து வந்து பார்த்தா வரக்கூடிய தகவல் எல்லாம் கார்ல போகும்போது, பில்டிங்ல இருக்கும்போது, அவங்க மாடியில வந்து 12வது மாடியில இருந்தாங்க, அந்த 12வது மாடியில மட்டும் நாங்க அடிச்சோம்லாம் வரும்போது எப்படி கரெக்டா அந்தந்த இடத்த வந்து கண்டுபிடிக்கிறாங்க? ஒண்ணு உளவாளிகள் மூலமாக, இன்னொன்னு வந்து பார்க்கும்போது லொகேஷன் மூலமாக, ஜியோ லொகேஷன் மூலமாக கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்லிதான் போனு, பேஜரு, எல்லா எலக்ட்ரானிக் டிவைஸும் அவங்க தவிர்த்துக்கிறாங்க. எல்லாத்தையும் தவிர்த்தாலும் கூட கரெக்டா கண்டுபிடிக்கிறாங்கன்னா கண்டிப்பா அது உளவாளிகளா தான் இருக்கும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம ஈரான்குள்ளேயே சல்லடை போட்டு சலிச்சிடலாம். ஏன்னா லெபனான்குள்ளேயே வச்சிருக்காங்கன்னா ஈரான்குள்ள அதை விட 10 மடங்கு வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால இவங்க ஈரான்ல என்ன பண்ணிருக்காங்க, ஒரு 2 நகரங்கள், முக்கியமாக தென்கிழக்கு பகுதியில இருக்கக்கூடிய ஈரான் இருக்கக்கூடிய செசஸ்தான், பலோச்சிஸ்தான் சொல்லக்கூடிய 2 நகரங்களை போட்டு சல்லடை போட்டு சலிச்சு ஒரு 70 பேர்த்த வந்து நேத்து தட்டி தூக்கி வச்சு செஞ்சிருக்காங்க. ஆனாலும் இன்னும் அந்த தேடுதல் பணி வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கு. இது வந்து ஆரம்பிச்சதே இந்த 1ஆம் தேதி தான் ஆரம்பிச்சிருக்காங்க. நேத்து 15ஆம் தேதி, 15 நாள்லயே வேலையை முடிச்சிருக்காங்க ஒரு 70 பேர்த்த பிடிச்சி. இன்னும் இது வந்து தொடர்ந்து போகும். ஆனா இவங்க யாரா இருந்திருக்காங்கன்னு பார்க்கும்போது வெளிநாட்டிலிருந்து வந்து அங்க தங்கியிருக்காங்க. யாருமே ஈரானை சேர்ந்தவங்க கிடையாது. ஈரான்லயே காசு கொடுத்து இந்த வேலையை அவங்க ஏற்பாடு பண்ணல அப்படிங்கிறது ஒரு ஆறுதலான விஷயம்தான். ஏன்னா ஈரான் மக்களே அப்படி இருக்கும் போது என்ன ஆயிரும்னா கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். வெளிநாட்டுல இருந்து வர்றவங்களேங்கும் போது ஒரு லிஸ்ட் எடுத்து அவங்களெல்லாம் வந்து கண்காணிக்கிறது அப்படிங்கிறது ஈஸியா இருக்கும். அந்த மாதிரி என்ன ஆயிருக்குன்னா நேத்து கிடைச்சவங்களா வெளிநாடு. அது போக ஒரு செய்தி என்னன்னா, அவங்க வந்து என்ன வேலை பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்பு, அந்த அமைப்பு உங்களுக்கு என்னன்னு தெரியும், அதை வந்து நம்ம யூடியூப்ல சொல்லக்கூடாது. பாத்தீங்கன்னா இது அமெரிக்கா இஸ்ரேலும் சேர்ந்து இஸ்லாத்துடைய பேர்லயே என்ன பண்ணிடுது, முஸ்லீம்கள் தான் இப்படி எல்லாம் பண்றாங்கிற மாதிரி ஒரு அமைப்பை வந்து கிரியேட் பண்ணி அவங்கள வச்சு என்ன பண்றாங்க, ஈரான்ல அப்பப்ப குண்டு வெடிப்பெல்லாம் ஏற்படுத்துவாங்க. அந்த அமைப்போட சேர்ந்து இந்த ஆட்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அடுத்த கட்ட நாசகரமான வேலையை செய்யறதுக்கான வேலையில இருந்திருக்காங்க. அப்படி இருந்தவங்க தான் இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படியாவது ஈரானுக்குள்ளேயோ இல்ல சிரியாக்குள்ளேயோ ஏதாவது ஒரு நாசகரமான வேலையை செய்யறதுக்கான எல்லா வேலையும் இஸ்ரேல் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுலயும் சிரியாவில பாத்தீங்கன்னா இன்னைக்கெல்லாம் காமிச்சிருக்காங்க, அவங்க இஸ்ரேலுடைய சிரியாவுடைய அந்த கேட் இருக்கு பாருங்க, அந்த கோலன் குன்றுகளை எல்லாம் தாண்டி சிரியாக்குள்ளேயே ஒரு 1.5 கிலோமீட்டர்லாம் உள்ள ஊடுருவி அங்கிருந்து சிரியாவை அட்டாக் பண்றதுக்கெல்லாம் இஸ்ரேல் வந்து தயாராயிட்டு இருக்காங்க. ஏன்னா என்னதான் நம்ம லெபனானையும் காசாவையும் அடிச்சிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஈரானை அடிக்கணும்னா ஈரானுக்கும் சிரியாவுக்கும் சிரியாவிலிருந்து லெபனானுக்கு வரக்கூடிய எல்லா விஷயத்தையும் நம்ம கட் பண்ணும். அதனால ஈரான் சிரியா அது ரெண்டையும் அப்படி பிரிச்சு விட்டுறலாம். இந்த பக்கம் வந்து பார்க்கும்போது லெபனான் காசா இப்படி பிரிச்சு விட்டுறலாம்னு சொல்லிட்டு அப்படிதான் குறி வச்சு இவங்க அடிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அங்க நடந்த தகவலா அப்படியே நம்ம வந்து லெபனானுக்குள்ள வந்துடலாம். லெபனான்ல நேத்தும் வந்து பார்க்கும்போது அவங்களும் வந்து தரமான அடி அடிச்சிருக்காங்க. லெபனான்ல இருந்து மெரூன் அல்தாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்துக்குள்ள இஸ்ரேலுடைய ராணுவம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா உள்ள வர்றதுக்கு பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல டைவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குண்டு வகையான தாக்குதலை பண்ணி அங்க அவர்களை வந்து அழிச்சிருக்காங்க. அது இல்லாம வந்து பார்க்கும்போது கபில் ஹைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய ஒரு பகுதியில அங்க இருக்கக்கூடிய ராணுவ தளத்தை அழிச்சிருக்காங்க. ஷாசா பிசிம் அப்படின்னு சொல்லக்கூடிய 2 நகரங்கள்ல இருக்கக்கூடிய ராணுவ தளங்களை அடிச்சிருக்காங்க. ஹைஃபாவுடைய விமான தளத்தையே வந்து அடிச்சிருக்காங்க. அது இல்லாம தரைவழிக்கு உள்ள வந்தவங்களுக்கு 7 பேத்துக்கு பொறி வச்சு பிடிச்சிருக்காங்க. அதை வந்து இப்ப இன்னைக்கு இஸ்ரேல் ராணுவமே அறிவிச்சிருக்காங்க, எங்களுடைய 7 பேர் வந்து இறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த 7 பேர் யாருன்னு பார்க்கும்போது கோலானி படைப்பிரிவினர்களாக இருக்காங்க. அவங்க எதுக்காக கிரியேட் பண்ணப்பட்டாங்கன்னா, இந்த லெபனான்ல இருக்கக்கூடிய போராளிகளை வந்து சமாளிக்கிறதுக்கு ஸ்பெஷலா ட்ரைனிங் கொடுத்ததே இவங்களதான். ஆனா இவங்களே வந்து உள்ள போய் என்ன ஆயிருக்காங்கன்னா 7 பேர்லாம் இறந்திருக்காங்கன்னா நேற்று எந்த அளவுக்கு ஒரு கடுமையான ஒரு அடியாக இருந்திருக்கும். அதை தான் இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இவங்களுக்கு இந்த தரைவழி வந்து ரொம்பவே வந்து என்னவா இருக்குன்னா தலைவலியா அவங்களுக்கு இருக்குதாமா. அவங்க ரொம்ப சிறப்பா செயல்பட்டுட்டு இருக்காங்க லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழு. அது இந்த புது தலைவர் வந்ததுக்கு பிறகு யுக்திகள் எல்லாம் மாறி அவர் வந்து கரெக்டா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா ஒரு ரூட்டா போயிட்டு இருக்காரு. நாங்க தலைவர்களே வந்து எடுத்ததே இது வந்து என்ன ஆகணும், ஒரு மாதிரி பேலன்ஸ் பண்ண தெரியாம போயிடணும்னு நினைச்சா அதுக்கப்புறம் வந்தவர் தான் நஸ்ருல்லா அவர்களை விடவும் இன்னும் சரியா போயிட்டு இருக்காங்க, அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி கரெக்டா போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்தாவதுக்கு இன்னொரு தகவல் வரும்போது ரெண்டு பக்கமுமே இதை உறுதிப்படுத்துறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோமீட்டர்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேல் வந்து இப்ப வந்து உள்ள ஊடுருவி இருக்காங்க. எத்தனை நாள் ஆயிடுச்சு? அதாச்சும் ஒரு மாசம் முடிஞ்சு கூட இத்தனை நாள் ஆகி இப்பதான் வந்து என்ன இருக்குன்னா 45வது நாள்ல தான் 7 கிலோமீட்டர் இவங்க உள்ள நுழைஞ்சிருக்காங்க. இதே வந்து காசாவில 45வது நாள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு பார்க்கும்போது வடக்குள்ளெல்லாம் இவங்க போயிட்டாங்க. நாங்க ரெண்டா பிரிச்சோம் ரெண்டா பொழந்தோம்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து பார்க்கும்போது இவங்க வந்து 45வது நாள்ல தான் 7 கிலோமீட்டர் வந்து உள்ள போயிருக்காங்க. ஆனா இது வந்து கொஞ்சம் பார்க்கும்போது இந்த சமீபமா இந்த ஒரு 3-4 நாள்ல வந்து கொஞ்சம் அதிகமாகவே வேகம் எடுத்து உள்ள போயிருக்காங்க. ஏன்னா ஒரு 3 படைகள்லாம் வந்து அனுப்பி விட்டுருக்காங்க புதுசா. அப்படியே நம்ம காசாக்குள்ள போயிடலாம். காசாவில வந்து பார்க்கும்போது நேத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்க இருக்கக்கூடிய போராளி குழு ஒரு இரண்டு இரண்டு அணிகளாக வந்து சேர்ந்து சேர்ந்து ஒவ்வொரு பகுதியிலையும் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. பைத்துலாகியாவுடைய பகுதியில இருக்கக்கூடிய ஒரு ரவுண்ட் ஆண்டனா அந்த இடத்துல ஒரு 3 இஸ்ரேல் ஆட்களை வந்து தட்டி தூக்கியிருக்காங்க. அதே மாதிரி பைத்துலாகியோட கிழக்கு பகுதியில இருக்கக்கூடிய ஒரு ஏரியாக்குள்ள ஊடுருவி வந்திருக்கக்கூடிய ஒரு மெர்குவா டேங்கும் அதுக்குள்ள இருந்த ஆட்களையும் தட்டி தூக்கியிருக்காங்க. அப்படியே போனா ஜபாலியா பகுதி, அதுல கிழக்கு பகுதியில உள்ள இருந்து வந்துட்டு இருந்த 4 மெர்குவா டேங்குகள் 3 புல்டோசர்களை வந்து தட்டி தூக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கேயே மேற்கு பகுதியில ஜபாலியாவுடைய மேற்கு பகுதியில ஒரு மெர்கவா டேங்குகள்னு சொல்லி நேத்தும் வந்து ஒரு 6-7 வாகனங்கள் உட்பட வந்து ஒரு 30 பேராவது வந்து அந்த இடத்துல நேத்து காசாவுடைய கல்லறைக்கு வந்து அனுப்பப்பட்டிருக்காங்க. இது இல்லாம என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேலுடைய நெட்சரிம் காரிடோருக்கு அதை நோக்கி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அடிச்சிருக்காங்க. அது காசாக்குள்ளதான் இருக்கு, ஆனா அவங்களுடைய கண்ட்ரோல் இருக்கனால அங்க இருக்கக்கூடிய ராணுவ தளத்துக்கு அடிச்சிருக்காங்க. எல்லாமே இல்லாம புதுசா பார்த்தா பஸ்ர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புது ராணுவ தளத்துக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேலுடைய ராணுவ தளத்துக்கு நேத்து வந்து காசால இருக்கக்கூடிய போராளிகள் வந்து அடிச்சிருக்காங்க. நேத்தும் வந்து நிறைய ஒரு வேலைகளை வந்து முன்னெடுத்திருக்காங்க. மறுபக்கம் அங்கேயே வந்து பஸ்ஸாம் நாயிம் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்திருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்கப்பட்டிருக்கு, நீங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு வருவீங்களா வரமாட்டீங்களா, ஏன்னா நீங்க தான் வரமாட்டேங்கிறீங்க அப்படின்லாம் சொல்றாங்களேன்னு கேட்டதுக்கு, அதாவது யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தையை மதிச்சு நீங்க செயல்படணும். அப்படி மதிச்சு செயல்பட்டா, இஸ்ரேல் செயல்பட்டா நாங்களும் வந்து செயல்படுறோம் அப்படின்னு இருக்காங்க. மதிச்சு செயல்படுறதுன்னு என்னன்னா, சும்மா அவங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க கூடாது. ரெண்டு பேத்துக்கு நடுவுல சமாதானம்னா ரெண்டு பேரும் ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து அந்த பாயிண்ட்டுக்கு வந்ததுக்கு பிறகு அதை வந்து ஃபாலோ பண்ணும். இவங்க ரெண்டு பேரும் பேசுவாங்க. பேசும்போது என்ன பண்றாங்க, இஸ்ரேல் முதல் கட்டமா ஒத்துக்கிறேன்பாங்க. ஒத்துக்கிட்டதுக்கு பிறகு அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை போகும், மறுபடியும் ஒத்துக்கிறேன்பாங்க. மூணாவது தடவை பேச்சுவார்த்தை போகும்போது அவங்க வரமாட்டாங்க, நாங்க ரிஜெக்ட் பண்றோம்ன்றவாங்க. இந்த மாதிரி வந்து நேரத்தை வீண் பண்றதுக்காகவே பொழப்பு கட்ட வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி நீங்க மதிப்பில்லாம செஞ்சுட்டு இருக்கிறத நாங்க ஒத்துக்க மாட்டோம். மதிக்கிறீங்கன்னா சொல்லுங்க வரோம் அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா சின்வார் அவர்களுடைய மரணத்துக்கு பிறகு பேச்சுவார்த்தையே இனி இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. அதுக்குதான் வந்து இவர்கள் வந்து அப்படிலாம் இல்லைங்கிறத வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.